உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஜூலை மாதம் முடிய போகுதுங்க, ஆகஸ்ட் மாதம் பிறக்க இருக்குதுங்க. இப்போ இப்போ தான் வருஷம் நமக்கு ஆரம்பித்த போல் வந்துச்சுங்க. இப்போ அதுக்குள்ளே பார்க்கும்போது நமக்கு எட்டாவது மாதம் ஆரம்பிக்குதுங்க. இப்போ அடுத்த மாதத்தினுடைய ராசி பலன்கள் ஆகஸ்ட் மாத கிரக நிலை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட்டுள்ளதுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் எடுத்துனா ஆள் வரும் ஆள் வருங்க, ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. பார்க்குற அனைவரும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு கண்டி அதாவது நீங்கள் லைக் பண்ணுற விதம் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு தூண்டு விதமாக இருக்குதுங்க நீங்கள் லைக் பண்ணுற விதம். இந்த வீடியோ பதிவில் எந்த ராசிக்கு நம்ம ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பார்க்க இருக்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஒன்பதாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பலன்களை அள்ளித்தர இருக்கிறார், பரிகாரம் என்ன, செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். கிரகனுடைய சஞ்சாரத்தால் எப்படிப்பட்ட பலன்கள், அதாவது தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்த இந்த வீடியோ பதிவில் நம்ம அதாவது பலன்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாக உங்களுடைய அதாவது நீங்கள் ரொம்ப நாட்களாக ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த எதிர்பார்த்த பலன்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வர இருக்குதுங்க. இந்த மாதம் வேலை துறையில் இரு விரும்பிய சாதனைகளை அடைய அதிகமாக கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படுதுங்க. ரொம்ப வேலையில் ரொம்ப கடின உழைப்பு போட்டால் உடைய கடின உழைப்புக்கு சாதனைகளை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யும்போது கடின உழைப்பு போடும்போது வெற்றியை அடைய முற்றிலும் உதவியாக இருக்குங்க இந்த காலகட்டம். செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் தொழில் நிலையில் இருக்கும் மற்றும் சனி செவ்வாயினுடைய அம்சத்தையும் பார்க்க இருக்கிறார். இந்த நேரத்தில் வணிகத்தில் புதிதாக முதலீடு செய்வது பொருத்தமாக இருக்காதுங்க. வணிகத்தில் இந்த தொழிலில் இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் போட்ட பணத்தை இழக்கக்கூடிய நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே செய்த தொழிலை நீங்கள் வெற்றிகரமாக பராமரிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. புதிதாக இதுவும் தொழிலை தொடங்க வேண்டாம் என்றது என்னுடைய கருத்து. புதிதாக தொழில் தொடங்கினாக பல நஷ்டங்களையும் பல பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு ஒரு உச்சநிலை சந்திக்க இருக்கீங்க. இந்த மாதம் பொறுத்த பார்க்கும்போது தொழில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, தொழிலில் பொறுத்த பார்க்கும்போது மந்த நிலை ஏற்படும்.
மந்தநிலை காரணமாக வாழ்க்கையில் ரொம்ப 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 நீங்கள் பொது அதாவது பொருளாதார நெருக்கடி, நிதி நிலை ஆபத்து இதெல்லாம் உங்களுக்கு வர இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் கல்விக்கு க உங்களுக்கு நல்லா இருக்குங்க. டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் இந்த கால காலகட்டத்தில் வரக்கூடிய தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து அதாவது நீங்கள் எதிர்பார்த்த வேலையை அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக இருக்குங்க. நீங்கள் நேர்மறையாக படித்தால் முடிவுகள் நன்றாக இருக்குதுங்க. படிப்பில் ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். படிப்பில் ஒரு முன்னேற்ற பாதையை எடுத்து வைக்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் இந்த படிப்பு நமக்கு என்ன பண்ணிச்சு தான் நம்ம கேட்டுட்டு இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். இந்த காலகட்டம் அரசு வேலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் அலைமோத இருக்குதுங்க. மேலும் மேற்படிப்புக்காகவும் கோர்ஸ் பண்ணுறதுக்காகவும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் ஏன் அப்படி சொல்லணும்னா, ஆதி பிரம்ம யோகத்தால் ஏற்படக்கூடிய ஆண்டியும் அரசனாகும் நேரம் இது. இருப்பினும் கவனக்குறைவு ஏற்பட்டால் விளைவுகள் மோசமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக கவனக்குறைவு ஏற்படக்கூடாது படிப்பெல்லாம். இந்த ஆதி பிரம்ம யோகத்தை நீங்கள் பார்த்து வச்சிங்க. இந்த பிரம்ம யோகம் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குடும்ப விஷயங்களையும் நீங்கள் பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை நீங்கள் பெற இருக்கிறீங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த இந்த முடிவெல்லாம் உங்க சிறப்பாக இருக்குதுங்க. உங்களுடைய இரண்டாம் வீட்டின் அதிபதி என்று சொல்லக்கூடிய நிலை, அதாவது சனி வக்கர பயிற்சி உங்களுடைய ஜாதகத்தை சிறப்பாக இல்லாட்டாலும் இரண்டாவது வீட்டினுடைய புதன் கிரகத்தினுடைய செல்வாக்கு அப்ப மாதத்தினுடைய பெரும்பகுதியை காண இருக்கீங்க இந்த காலகட்டம். இப்ப காதல் வாழ்க்கை பற்றி எப்படி இருக்க போகிறது? அதாவது தனுசு ராசி என்பதற்கு காதல் வாழ்க்கையை பற்றி பார்க்கும் பொழுது இந்த மாதம் சிறிய விஷயங்களில் வாக்குவாதங்கள் அதிகமாக இருப்பது இருப்பது குறைவாக பேசுவது போன்றவற்றை நீங்கள் செய்திகள்லாம் மூலம் ஒருவர் மூலம் ஒருவர் அறிந்து கொள்ளு அந்த வேலைகளை கவனமாக செய்யணும். இப்போ பார்க்கும்போது உங்களுடைய காதல் விஷயம் ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப பிரச்சனைக்குரிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. திருமண விஷயங்களில் பற்றியோ அல்லது திருமண வாழ்க்கையை பற்றியோ பேசினால் இந்த விஷயத்தில் இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் சிறந்த ஒரு முடிவுகளையும் வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நிதி பார்வையில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் நல்ல பலன்கள் தருவாக இருக்குங்க. ஏன்னா நிதி நெருக்கடியெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வந்திருக்கும். இந்த நிதி நெருக்கடியெல்லாம் குறைக்க போகுதுங்க இந்த காலகட்டம். திருமணம் என்பது ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானாதிபதி திருமணத்தை யோகத்தை பொறுத்து பார்க்கும்போது ஏற்கனவே திருமண திருமணமான தம்பதிகள் ஒன்று, அதாவது பிரிந்தவர்கள் ஒன்று சேர போகிறார்கள். பேச்சில் நிதானம் தேவை. புதிதாக வரன்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது. புத்திர பாக்கியத்தை பொறுத்து வந்து அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியத்தை பொறுத்தவரையில் நீங்கள் இதனால் வரைக்கும் மல்லை சத்தம் கேட்கவில்லை என்று ஏங்கி வந்த காலகட்டம் மல்லை சத்தம் கேட்க போதுங்க. அது மட்டும் இல்லாமல் காயம் குறித்த பயம் இருக்குது. அதாவது இங்கே நீங்கள் ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இந்த மாதம் ரொம்ப பெருசாலாம் கொண்டு போகாதுங்க. வண்டி வாகனத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளும் மூலம் நீங்கள் பராமரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் செய்பவர்கள், அதாவது வெளியிடத்தில் இடம் வாங்குவது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்த ஊரில் அடுத்த இடத்துல நீங்கள் இடம் வாங்குவது சிறப்பாக இருக்குது. வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குது இந்த மாதம். இதில் முதலாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எண்ணியவை எண்ணியவாறு நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. எல்லா விஷயத்திலும் வீண் கோபங்கள், வீண் டென்ஷன்கள், வீண் சஞ்சலங்கள்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு குறைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுநாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய உடல் உபாதைகள் பார்த்துருங்க. சற்று கவனமாக இருப்பது நல்லது. வேலை போன்ற விஷயம், டிஎன்பிஎஸ்சி போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக நீங்கள் ப படிக்க வேண்டும். இல்லைன்னா வாழ்க்கையை விட வேண்டியதான். அடுத்த இடத்த நீங்கள் மாற்றுறதுக்கான சூழல் இருக்குங்க. அப்புறம் வேலை வாய்ப்பு பொறுத்த பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருந்து இந்த டைம் படித்து பாஸ் பண்ணிட்டு உள்ளே ஓடிவிடுங்க. இது உங்களுக்கு ஏற்றதாக இருக்குதுங்க. கொஞ்சம் கவனக்குறைவு இருந்தால் கூட நீங்கள் உங்களால் வேலை வாய்ப்பு உள்ளே போக முடியாதுங்க. சற்று கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லா நல்லா படிப்பது நல்லது. எதில் உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணி நல்லா படிங்க. இப்போ படிப்புக்காக மேற்படிப்பு இந்த காலம் நல்லா இருக்குங்க. குடும்பத்தை சலசலப்புகள் இருக்கும், கொஞ்சம் பார்த்துருங்க. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம். இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அடுத்தது தனுசு ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் பூராடம். போராடும் போராடுங்கிற உடல் ரீதியாக கொஞ்சம் பார்த்து வச்சிங்க. உடல் கை கால் பிரச்சனை பார்த்து வச்சிங்க. கை கால் ஒரு முறிவு, தேய்மானம், தேவையில்லாம இங்கே உங்களுக்கு கவனக்குறைவால் ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் போன காலத்துக்கு இருக்குதுங்க. நீங்கள் கவனம் தேவை, பேச்சில் நிதானம் தேவை. எண்ணியது எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இது நடக்கக்கூடியது ஆதி பிரம்ம யோகம், ஆண்டியம் அரசனாக யோகமாக நேரமாக இருக்குங்க. அடுத்த நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரம். மற்றவர்களுக்காக எல்லாத்துக்கும் ஓடி ஓடி தனக்கு யாரும் ஓட மாட்டேன் என்ற ஒரு வருத்தம். அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருப்பது, திருமணத்துக்காக காத்திருந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமையவில்லை என்று ஏங்கியவர்களும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கிறதுங்க. மழலை சத்தம் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. தொழில் யோகம், உத்தியோக யோகம், வெளிநாடு வெளியோகம் காட்டுறதெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. மண் மனை வாங்கும் யோகம், திடீர் பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து போக இருக்குதுங்க. பரிகாரத்தை பொறுத்து பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்கள் ஆலங்குடி குரு பகவானுக்கு சென்று குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி விளக்கேற்றி வாருங்கள். நல்லது செய்ய நல்லது நடக்குங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு சேவை செய்யும் போது அவருடைய ஆசிரியர் பெறுங்கள். நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடை கிடக்கும் பண்றீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கம்.